கல்யாண வீட்டுக்காரங்க என்ன ஆள் அரவம் காட்டாம கிடக்காவோ? வாங்க போய் பார்ப்போம்.
பங்குசக்கா, நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. நீங்கள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இந்த சேலை உங்களுக்கு சுத்தமாக நல்லாவே இல்லை தெரியுமா? பாட்டி கணக்காக இருக்குது.
ஆமாக்கா, வேற ட்ரெஸ்ஸே இல்லையாக்கோ? இதை போய் போட்டு வந்திருக்கியோ? எப்போ கட்டுற ப்ளூ கலர் சேலையோ ஓகே தான்.
சும்மா இருங்கட்டி, ஒரு நல்ல நாளுக்கு கூட இந்த மாதிரி சேலை கெட்ட விட மாட்டுக்காளுவோ. நல்லாதான் இருக்கு, போங்க.
கீதாக்கா, இந்த ஒரு சோபா உண்டு தெரியுமா? இந்த மூட்டை கணக்காக இருக்கும் பார்த்தீங்களா? அது பேர் என்ன, பீன் பேக்கா? அது மாதிரி இருக்குது. இந்த அக்கா மேலே யாரும் வந்து உட்காந்துட போகிறாவோ?
ஆ உட்கார்ந்தா உட்காந்துட்டு போறாவோ. போங்கட்டி, உள்ள போங்க.
வெளிச்சக்காவ், ஓ வெளிச்சக்காவ், என்ன செய்த?
கல்யாண வீட்டுக்காரங்க என்ன செய்வாவோ? பிஸியாக இருப்பாவோ. வாங்க உள்ளே போவோம்.
வாங்க வாங்க வாங்கட்டி. என்ன இது தெரியாம நகை கடைக்குள்ள நுழைஞ்சிட்டோமா? அவங்க அப்பா வாங்கி வச்சிருக்காரு, அவ போடவே மாட்டுக்கா. சிம்பிளா வேணுங்க, அவர் அவ்வளோத்தையும் போட சொல்லுதாரு.
ரொம்ப கஷ்டமாக இருந்தால் எங்கிட்ட கூட நாங்கள் போட்டுக்கிட்டோம்.
நிச்சயதார்த்தத்துக்கு சிம்பிளா போட்டா போதும்னு சொன்னா அம்மா கேட்க மாட்டுக்காங்கக்கா.
இந்த பியூட்டி பார்லர் இருந்து யாரையாவது கூட்டு வந்தீங்கன்னா நல்லா அழகாக நகையெல்லாம் போட்டு விட்டுட்டு சேலையெல்லாம் கட்டி விட்டு போயிடுவாளுவோ. ஏன் அப்படி செய்யலை? எவ்வளோ செலவு பண்ணியிருக்கியோ? ஒரு பியூட்டி பார்லர் இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டாண்டாமா?
அதுவும் அவங்க அப்பா சொன்னாரம்மா, அவ வேண்டாங்க, அது சும்மா பவுடர் மட்டும் போட்டிருக்கா.
அவ முனிசு சிம்பிளான பிள்ளை.
மேனேஜருடைய பேங்க்ல இருந்து நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரோ, அடகு நகையை பூரா. ஏ சும்மா இருங்கட்டி, நீங்க எதையாவது சொல்லி அவரை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துறாதியோ. மோனிஸ் போடுமா எல்லாத்தையும்.
போடுமா, போட்டுட்டு மிச்சத்தை எங்கிட்ட தான் நாங்களாவது வச்சுக்கிட்டதோ. பாவம், நாங்களே நகை இல்லாமல் கிடக்கோம், பாவப்பட்ட ஜனங்க.
உங்களுக்கெல்லாம் இல்லாத நகையாட்டி எடுத்துக்கோங்கட்டி, எடுத்துக்கோங்க.
மேனேஜர் எங்களை அடிச்சு வளர்க்கறதுக்கா?
தங்கச்சக்கா, பேசாமல் எங்கள் அப்பாவையும் டைவர்ஸ் பண்ண சொல்லிட்டு எங்கள் அம்மாவை ஒரு பேங்க் மேனேஜரை வந்து கல்யாணம் பண்ண சொல்ல போகிறக்கா. எனக்கு நிறைய நகை கிடைக்கும்ல.
சீ, வாய களவு. பொம்பளைய பாரு பொம்பளை. அந்த அக்கா காதுல கேட்டா என்ன நினைப்பாவோ?
ஆ, நான் இழிச்சக்கா ஒன்றும் சொல்லலை. நான் இப்படி அப்பா கிடைக்காது கொடுத்து வைக்கணும்ல, அதுக்கு சொன்னேன். எங்கள் டேடி நைனா அவர் பிச்சைக்கார ஆள், ஒன்றுமே தர மாட்டேக்காரு.
ஐயோ பாவம், அவரே கடந்து கஷ்டப்படுதாரு.
நான் எது விளாட்டா சொன்னாலும் என்னை வில்லியாக ஆக்கிருங்க பாங்க.
ஏட்டி இப்ப எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துருங்க, நாங்களும் அலங்காரம் பண்ணி வந்துருவோம். அவர் கார் எடுத்துட்டு வரேன் இருக்காரு, அப்படியே அதில் போயிருவோம். ஆ சரி சரி, நாங்கள் மண்டபத்தில் வந்துருந்தோம். சரி மண்டபத்தில் மீட் பண்ணுவோம், பாய். ஆ சரி டி. மோனிஸ் ஒழுங்கா எல்லாத்தையும் போடு, இல்லைன்னா அப்பா வந்து சத்தம் போடுவாரு.
கொஞ்சம் போதுமா?
எப்படியும் போ. என்ன அழகா இருக்கான் வேட்டி சட்டையில, சூப்பரா இருக்குல்ல.
எங்கள் அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கு வேட்டி சட்டையில்.
ஆமா பெரியத்தான் இப்படித்தான் இருப்பாரு, அதே கண்ணு.
அரியணி கிளம்பலையால? ஆமாண்ணே, மது ஒரு மணி நேரமா சேலை கட்டிட்டு இருக்கா. நானும் அவளும் ஒன்னா தான் வருவோம். சரி, அப்போ மண்டபத்துக்கு கிளம்புவோமா? இன்னும் நிறைய டைம் இருக்கு, பறக்காத. ஆ இல்ல, கிளம்பி சும்மா தானே இருக்கும், அதான் அங்க போய் இருக்கலாமான்னு பார்த்தேன். பொண்ணு வீட்டுக்காரங்க எப்போ வருவாங்க?
பொண்ணு வீட்டுக்காரங்களாம் லேட்டாக தான் வருவாங்க.
அப்ப நம்ம கார்ல போறதுக்கு கரெக்டா இருக்கும் சித்தி, போவோமா?
எப்ப நாங்களும் துணி மாத்தேன்டாமா? இரி நான் சேலை கட்டணும், மது சேலை கட்டணும், இரிப்பா போவோம்.
<laughs> சரி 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 சித்தி.
எல்லாரும் ரெடி, இப்ப போலாம்.
யார் இது? நம்ம மதுவா? கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆயிருக்கு. மது, கல்யாண பொண்ணுக்கு போட்டியெல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருக்க.
போங்க பெரியத்தான்.
எல்லாம் ஆர்யா, நீ என்ன பிச்சைக்கார மாதிரி நிக்க? ட்ரெஸ் மாத்தலையா? நான் ஒரு கோட் வச்சிருக்கேன், அதை எடுத்து மாட்டிடுவேன், அவ்வளோதான் முடிஞ்சுது. சரி வாங்க போவோம்.
நானும் நிச்சயத்துக்கு வரட்டுமா?
வா வா, நீ நம்ம வீட்டு பிள்ளை தானே, வா வா, வந்து ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தா செய்.
நம்ம ரெண்டு பேரும் சோடியா நிப்புண்டி யோகா டீச்சரு.
ஆமா, கட்டையில போற கிழவன் கூட போய் சோடையா நில்லுமா, கூப்பிடுதாரு பாரு.
குத்து குத்து கும்மா குத்து வேணுமா ஏ கிழவா.
என்ன டீ கிளவா கிளவான்னு மரியாதை இல்லாமல் பேசுகிற? கம்பை வச்சு கண்ணு உள்ள குத்தி கண்ணை நோண்டி போடுவேன்.
உங்க சின்ன பிள்ளை சண்டையெல்லாம் அப்புறம் வைங்க, வாங்க நேரத்தோடி போவோம். வாங்கோ வாங்கோ மாப்பிள்ளை வாங்கோ. சார் எல்லாரும் வந்துட்டாங்களா? லேடிஸ்க்கு மேக்கப் போட ரொம்ப டைம் ஆகும், வருவாங்கோ வருவாங்கோ. அம்மா சுமந்தி அம்மா, நீங்கள் வந்து உட்காருங்கோ, நம்ம எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
சும்மந்தி அம்மா வாதின்னு சும்மந்தி அம்மா.
நீங்கள் நமக்கு சுமந்தி முறை வரும்லா, அது சொன்னோம்.
உமர் தமிழ்ல தீய வைக்க சம்மந்தி அம்மா.
ஆ அதே அதே, எல்லாரும் உட்காருங்கோ. இப்போ ஐயர் வந்துருவாரோ, அப்புறம் பொண்ணு வந்துரும். ஆ சரி சார்.
பெரியத்தான், ஸ்டேஜ் அலங்காரம்லாம் சூப்பரா போட்டிருக்காங்க, பூவாலே ஜோடிச்சிருக்காங்க. நிச்சயதார்த்தமே இப்படின்னா கல்யாணம் எப்படி இருக்கும்?
கல்யாணத்துக்கு நம்ம பாதி செலவை ஏத்துக்கிடணும். பாவம் ஒரு மனுஷனே இல்லை இவ்வளவுதான் செலவு பண்ணுவாரு.
உன் மாமனார் தான் வேண்டாம் வேண்டாங்காரு, நம்ம தான் செலவு பண்ண தயாரா தான் இருக்கோம். தம்பி மவராஜா உட்காந்துரி. ஆமா, ஐயர் வருவாரு, மந்திரம்லாம் சொல்லி தட்டை மாத்திரணும். எல்லாரும் உட்காந்துருங்க உட்காந்துருங்க. எல்லாரும் தயாராகி நிற்கும். பொண்ணு வீட்டுல இருந்த ஒரு நாதியும் காணும், வருவாவளா மாட்டாவளா?
உன் வாயை மூடு, அது எப்படி வராம போவாங்க? வாங்கோ வாங்கோ, சூப்பரா எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டீங்கோ.
தாம்பள தட்டு எல்லாம் வச்சாச்சு, ஐயரை மட்டும் காணும்.
ஐயர் பொண்ணு பொண்ணுக்கு அம்மா எல்லாம் வந்து கொண்டே இருக்கும்.
வாட்டி லப்பக்குட்டி.
என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகு இந்த பொண்ணு.
இவளா ஒரு மூஞ்சா, இவளா போய் லவ் பண்ணிட்டு இருக்கான்.
என் முனிஸ் அதுக்குள்ள என்ன மறந்துட்டு கல்யாணத்துக்கு தயாராயிட்டா. என்ன உனக்கு ஒரு சூப்பர் ஐடியா சொல்லிட்டா? என்னல ஐடியா? இல்ல கல்யாணம் நடக்குமா நடக்காது அப்படின்னு உனக்கு எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. உன் ஐடியா உன்னை மாதிரி ஏதாவது முட்டாள்தனமா தான் இருக்கும், சொல்லு பார்ப்போம். நாளா நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தாலியை கட்டிட்டேன், அதே மாதிரி கெட்டுறியா? தாலினா என்ன தாலி, ஒரு மஞ்சள் கயிறு போதும் போல. லூசு மெண்டல் மாதிரி ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. போ நவுண்டு போய் உட்காரு, பொண்ணு வருங்க. <laughs> சூப்பரா ஐடியா கொடுத்தா கேட்க மாட்டேக்கா, எப்படியும் போ.
போட்டி போ, போய் மாப்பிள்ளை பக்கத்துல உட்காரு.
என்ன லெப்பை குட்டி, எல்லா ஜுவல்ஸும் போடலையா?
எவ்வளவோ சொன்னேங்க, அது கேட்கவே மாட்டேன்ட்டு கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கான். மிச்சத்தெல்லாம் எடுத்து உள்ள வச்சு பூட்டிட்டேன்.
நம்மளுக்கு தெரியாதுமா, மேரேஜ் அன்னைக்கு எல்லாமே போட்டிருக்கணும்னு சொல்லிட்டேன்.
கேட்டுக்க, அப்பா வருத்தப்படுதாரு. சரி போய் உட்காரு போ. கடவுளை, என் பிள்ளை நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணும். உட்காருடி.
முதுகு எதுக்கிட்டி மாப்பிள்ளைட்ட காமிக்க, மோரைய காமிச்சு உட்காரு. பாட்டி பாட்டி இப்படிலாம் என் மாவட்டம் பேசக்கூடாது, அவ அழுது விடுவா. அம்மா
நம்ம பொண்ணுக்கு நிறைய மரியாதை கொடுங்கம்மா.
சரிப்பா, மரியாதை தான் கொடுத்து பேசுறது, நம்ம பேச்சே அப்படிதான். ஐயர் வந்தாச்சு, ஐயர் வந்தாச்சு, சீக்கிரம் வாங்க.
மாங்கல்யம் தந்து நானேனோ.
மாங்கல்யம் தந்த நானே பாபா, நிச்சயதார்த்தம் தாலிகளை எடுத்து கொடுத்துறாதீரு.
பொண்ணு வீட்டுக்காரங்கோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கோ பக்கத்துலேயே பக்கத்துலேயே உட்காருங்கோ.
ஐயரே இருங்க, நல்ல நேரத்துக்கு இன்னும் நேரம் இருக்கு, எங்க ஆளுங்கெல்லாம் வரட்டும். இந்த வந்துட்டாங்களா எங்க ஆளுவோ, வாங்கட்டி வாங்கட்டி வாங்கட்டி.
எக்கா அந்த செவுரோரமாக சிவா நின்று பார்க்க பாருங்க, பாவமாக இருக்குக்கா.
நம்ம என்னம்மா செய்ய முடியும், நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் விதியை மீறி போயிட்டு போ.
இருந்தாலும் காதல் பறவைகளை பிரிக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை தெரியுமா?
அதுல ஒரு பறவை வேண்டாங்கும் போது நம்ம என்னம்மா செய்ய முடியும்? சரி சரி, வந்தோமா நிச்சயதார்த்தம் நடத்தினோமா சாப்பிட்டோமான்னு கிளம்புனோமா இருப்போம்.
ஏக்கா நீங்கள் எப்போ கட்சி மாறினியோ?
கட்சிலாம் மாறலடி, கையை மீறி போயிட்டல, அதை சொன்னேன்.
பத்திரிக்கை படிக்கலாமோ?
படிங்க படிங்க.
லேட் திரு கந்தசாமி மற்றும் லலிதா அம்மாள் மகன் மகராஜனுக்கும் திரு ராஜேஷ் மற்றும் சரோஜா என்பவர்களின் புதல்வியான முனீஸ்வரி என்பவருக்கும் இந்த நாளிலே நிச்சயம் செய்ய பெரியோர்களால் முடிவு செய்யப்படுகிறது. ஐயரே ஒரு திருத்தம், எங்க அம்மா அப்பா பேருக்கு கீழே எங்க சித்தப்பா சித்தி பேருக்கும் போட்டு வாசிங்க.
என்ன பாசமா இருக்கான், இவனை புரிஞ்சுக்காம எவ்வளவு நாள் திட்டிட்டேன்.
ஆ சரி சரி, பேர் சொல்லுங்கோ.
கணேசன் வடிவுக்கரசி.
லேட் திரு கந்தசாமி மற்றும் லலிதா அம்மாள் மகனும் திரு கணேசன் மற்றும் வடிவுக்கரசி அவர்களின் புதல்வன் மகராஜன் என்பவருக்கும் திரு ராஜேஷ் மற்றும் சரோஜா தம்பதியின் புதல்வி முனீஸ்வரிக்கும் திருமண நிச்சயதார்த்தம் பெரியோர்களால் செய்யப்படுகிறது. தம்பி அந்த ஃப்ளவரே ஆன் பண்ணி விடுமா? சரி சார்.
டெக்கரேஷன்லாம் சும்மா அள்ளுத தெறிக்க விட்டுருக்காரு மேனேஜர்.
ராஜேஷ் சார், நீங்க ரொம்ப ரசனையான ஆள் போங்க. ஃப்ளவர் மலை போதும், நிறுத்துங்கோ.
கூட கொஞ்ச நேரம் மழை பொழியட்டும், நல்லா இருக்கு. பொண்ணு தான் ஊமை கொட்டை மாதிரி இருக்கு, சிரிக்கே மாட்டுக்கு.
அம்மா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நம்ம பொண்ணுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிங்கோ.
ஐயா அவ பேச்சே அப்படிதான், மெண்டல் அவ.
தட்டை மாத்திக்கோங்கோ, தட்டை மாத்திக்கோங்கோ.
மிச்சானாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாவோ. ம், இனிமே எங்க முனிசு சிவா ஆம்பிட்டு தான் போ.
ஆ அஜித் ஒரு படத்தில், காதல் மன்னன் படத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா அந்த நடிகையை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவார். அப்படி நிறைய படம் வந்திருக்கு. நீங்கள் சும்மா என் நம்பிக்கையில் மண்ணள்ளி போடாதீங்க.
நானும் வாங்கச்சு தான் டி.
தட்டை மாத்திக்கோங்கோ, தட்டை மாத்திக்கோங்கோ. ஐயா நம்மள் பொண்ணை நம்மள் பையனுக்கு கொடுக்க நம்மளுக்கு பரிபூர்ண சம்மதா. கைமேலே தாரேன், தட்டை வாங்கிக்கோங்கோ.
எனக்கும் பரிபூரண சம்மந்தம். இருங்க நானும் தட்டு தாரேன். என்னுடைய பையனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண எங்களுக்கு பரிபூரண சம்மதம்.
Thank you thank you. தட்டை மாத்தியாச்சு, தட்டை மாத்தியாச்சு. சரி, அவங்க அவங்க போய் உட்காருங்கோ. முடிஞ்சுதுமா.
ஆ சரி சரி, நீங்க கிளம்புங்க, சாப்பிட்டு போங்கண்ணே. தச்சனை வந்து மாமன் தருவான்.
மகன் ஏற்கனவே கொடுத்துட்டாருமா, நான் போயிட்டாரே.
கல்யாணத்துக்கும் நீங்கள் தான் ஐயரே வரணும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
ஐயரே ஒரு நிமிஷங்க வாங்களேன்.
சொல்லுமா.
என் புருஷன் அப்பப்போ என்னை ஏசுதாரு, திட்டுதாரு. அப்புறம் என் மாமியார் எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்குது. அது என் பேச்சை கேட்டு நான் நில்லுங்கன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், ஓடுனா ஓடணும். அதேமாதிரி எதுவும் மந்திரம் பண்ண முடியுமா?
எம்மா, நான் ஐயருமா, மந்திரங்கள் சொல்ற ஐயர். நான் ஒன்றும் மந்திரவாதி கிடையாது, போம்மா.
இதுக்கே இவ்வளோ கோவப்படுதாரு. தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாதுன்னு போக வேண்டியதானே.
தட்டை மாத்தியாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு. கல்யாணம் என்னைக்கு அது நம்ம தான் முடிவு பண்ணி பத்திரிக்கை அடிக்கணும்.
பொதுவா இந்த மாசம் எந்த நல்ல நிகழ்ச்சியும் வைக்க மாட்டாங்கோ. பட் நம்ம அவசரமாக இந்த நிச்சயம் பண்ணிட்டோம். மேரேஜ் தையிலே வச்சுக்கிடுவோம். தை ஃபர்ஸ்ட் வீக் மேரேஜ் வச்சுக்கலாம்.
நானும் அதான் சொன்னேன், மார்கழி மாதம் நிச்சயம் பண்ண வேண்டான்னு. என் மகன் கேட்கல, மகாராஜன் கேட்காம அவசரமா வச்சுவிட்டான். சரி பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை. கல்யாணத்தை நல்ல நாள் பார்த்து வச்சுவிடுவோம், சரியா?
ஆ சரிம்மா. நம்ம ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுதோ. எல்லாரும் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும். பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரிங் போட்டு விட சொல்லுவோமா?
ஆமா, நிச்சயதார்த்த மோதிரம் போடணும்ல, போட்டுருவோம் போட்டுருவோம். தம்பி மோதிரத்தை போட்டு விடுப்பா.
கையை கொடுக்கீங்களா?
அந்த பிள்ளை குனிஞ்சு கிடந்து கனவு காணுது போல.
முனீஸ், உங்களை தான். உங்க விரலை காட்டுங்க.
ஆ, என்ன?
ரிங் போடணும், விரலை காட்டுங்கன்னு சொன்னேன்.
ஆ.
நீயும் போட்டு விட்டு மோதிரத்தை. ஆ மோதிரம் மாத்தியாச்சு, மோதிரம் மாத்தியாச்சு. ஒரு வழியா என் பிள்ளை நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்தது. அதே மாதிரி கல்யாணமும் நல்லபடியா நடந்ததுன்னா என் புருஷனுக்கு மொட்டையை போட்டு விட்டுருவேன்.
இப்போ அங்கே என்ன இருக்குது மொட்டையை போடுறதுக்கு? ஏற்கனவே அங்கே ஒன்றுமே இல்லாத மண்டையில் மொட்டையை போட போகிறாங்களா? நல்ல வேண்டுதல்.
சரி, நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டை பார்த்து போவோம். நல்ல காரியம் நல்லபடியாய் முடிஞ்சது. சுபம்.